வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக நியாயமாக உண்மையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரையிலிருந்து நோயை தடுத்து நிறுத்துங்கள், ஒரு சாதகருடைய கேள்விக்கு ஸ்ரீ அன்னையின் பதில். என் இனிய அன்னையே, ஒரு நோய் வருவதை காணும்போது அதை வராது தடுத்து நிறுத்துவது எப்படி என்று சாதகர் கேட்கிறாரு. அதற்கு ஸ்ரீ அன்னையின் பதில், முதலாவது நோய் வருவதை நீ விரும்பக்கூடாது. உன் உடலில் எதுவும் அதை விரும்பக்கூடாது. நோய்வாய்ப்படக்கூடாது என்கின்ற ஒரு பலமான மன உறுதி உன்னிடம் இருக்க வேண்டும். இரண்டாவது இரண்டாவது நிபந்தனை, நீ ஒளியை அழைக்க வேண்டும். சமநிலையின் ஒளி, சாந்தியின் அமைதியின் ஒளியை அழைக்க வேண்டும். அழைத்து அதை உடலின் உயிரணுக்கள் உள், அதாவது ஒளியை அழைத்து உன் உடலின் உயிரணுக்களுள் செலுத்தி அவற்றை அச்சமின்றி இருக்கச் செல் சொல்ல வேண்டும். அச்சமின்றி இருந்தலும் ஒரு நிபந்தனையாகும். அதாவது நோய், நமக்கு இந்த நோய் வருமோ அந்த நோய் வருமோ என்ற எண்ணங்கள், நமக்கு ஏதோ ஒரு உடம்பு சோர்வடைஞ்சாவே மனசு என்ன சொல்லும், நமக்கு ஏதோ உடம்பு முடியல போல இருக்கு, ஏதோ ஒரு நோய் வந்திருக்கும் போல இருக்கு அப்படின்றது. எதையாவது வீடியோ பார்த்துட்டு நமக்கும் இந்த மாதிரி இருக்குமோ, சாதா வலி வந்தாலும் நமக்கு இந்த நோய் இருக்கும், மனம் வந்து திண்டாடுவது. அதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. மனதின் உறுதியுடன் எந்த நோயும் எனக்கு இல்லை, நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன் என்று மனசில் நிறைய வாட்டி சொல்லுங்க. நம் உடம்பில் எந்த நோயும் வராது என்று திடமான நம்பிக்கை வைங்கன்னு சொல்கிறாங்க. மூன்றாவது, நோய் வாய்ப்பட விரும்பக்கூடாது. விருப்பம் விருப்பம்ன்றா யாருக்கும் வந்து நோய் வரணும்னு ஆசையா கிடையாது. மனம் மனம் வந்து அந்த நோய் வந்து நமக்கு இருக்குமோ என்று அதை தான் விரும்பக்கூடாது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நோயை கண்டு பயப்படவும் கூடாது. அதை கவரவும் கூடாது, அதை கண்டு அஞ்சவும் கூடாது. நோயை நீ விரும்பவே கூடாது. ஆனால் அது நோயை கண்டு நீ பயப்படுவதன் காரணத்திற்காக இருக்கக்கூடாது. நீ பயப்படவே கூடாது. இறைவனது அருள் உன்னை எல்லாவற்றிலும் இருந்து பாதுகாக்கும் என்னும் அமைதியான நிச்சயம் பூரணமான நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும். எதை பற்றியும் எனக்கு எதுவுமே வராது, நான் நல்ல ஆரோக்கியமாக இருக்கேன், எதை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன், நோய் என்னை அண்டவே அண்டாது, என் மனம் தூய்மை, உடல் தூய்மை, என் எண்ணங்கள் அனைத்துமே தூய்மை, நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பாதுகாப்பில் இருக்கேன், நான் நல்ல ஆரோக்கியமாக இருக்கேன் என்ற எண்ணம், மன உறுதி மனசில் இருந்தால் நோய் கண்டிப்பாக வராதுங்க. அது மட்டும் இல்லை, தெய்வம் இறைவன் நம்மிடமே இருக்கிறார் என்ற எண்ணம் வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. எதை பற்றியும் கவலைப்படாதே, அதன் மேல் நோயை பற்றி கவலையே படாமல் வேறெதையும் பற்றியாவது நினைக்க வேண்டும். நம்ம நோய் என்ற எண்ணத்தை தள்ளி வைத்துவிட்டு வேறு நல்ல எண்ணங்களை நினைத்தாலே நோய் வந்து நம்மளை இவங்க சட்டை பண்ணவே மாட்டேன்றாங்களே, இவங்கக்கிட்ட எதுக்கு எடுக்கணும் இருக்கணும், நம்ம போய் விடலாம் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. முதலாவது உன்னுடைய முழு மனோபலத்தையும் கொண்டு நோயை மறுத்துவிட்டு உடலின் உயிரணுக்களுக்குள் நம்பிக்கையை புகுத்தி அவற்றிலிருந்து அச்சத்தை அறவே நீக்கிவிட்டு அதன் மேல் நோயை பற்றி சிந்திக்காமல் நோய் என்று ஒன்று இருப்பதையே மறந்துவிட்டு வேறு எதிலாவது சுறுசுறுப்பாக ஈடுபட வேண்டும். இந்த இரண்டையும் நீ செய்துவிட்டால், அதை செய்யும் வழி உனக்கு தெரிந்துவிட்டால், தொற்று நோய் உள்ளவர்களோடு நீ பழக நேர்ந்தாலும் கூட உனக்கு அந்த நோய் வராது. ஆனால் அதை எப்படி செய்வது என்பது உனக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. பலர் என்னிடம், ஓ இங்கு எனக்கு பயமே இல்லை என்று சொல்கிறார்கள். மெய்தான், அவர்களுடைய மனதில் பயம் இல்லை. அவர்களுடைய மனம் பயப்படாமல் இருக்கிறது, அது உறுதியாய் இருக்கிறது. ஆனால் உடல் நடுங்கிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் அது உனக்கு தெரிவதில்லை. ஏனென்றால் நடுக்கம் ஏற்படுவது உடலின் உயிரணுக்களின் பெரும் கவலையுடன் உடல் நடுங்குகிறது. இதுதான் நோயை வரவழைக்கின்றது. அதாவது மனம் சொல்லுது, எனக்கு பயம் இல்லை, நான் பயப்பட மாட்டேன், ஏனோ தொற்று நோய் வர இடத்துல போனாலும் எனக்கு தொற்று நோய் தொ வராது என்று சொல்பவர் மனம்தான் சொல்லுமே தவிர உடல் நடுங்கும். இன்னும் அவங்களுக்கு திடமான நம்பிக்கை கிடையாது. அவங்க மனம்தான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கு. உடலில் வந்து அந்த உடலின் உயிரணுக்களில் பெரும் கவலையுடன் உடல் நடுங்குகிறதே, இதுதான் நோயை வரவழைக்கின்றது என்று sriஅன்னை சொல்கிறாங்க. அங்குதான் பூரண சாந்தியின் இறைவனது அருளின் மீதுள்ள பரிபூரண நம்பிக்கையை, சக்தியை நீ பிர பிரயோகிக்க வேண்டும் என்று sriஅன்னை சொல்கிறாங்க. எவ்வளவு அருமையான அற்புதமான வரி வரிகள், வார்த்தைகள். நோயை பற்றி நாம் வரவழைப்பதும் நாம் தான், அதை வராமல் தடுப்பதும் நம் கையில் தான் இருக்கிறது என்று sriஅன்னை சொல்கிறாங்க. மனம் திடமாக இருந்து நம்பிக்கையோடு இருந்து நோய் வராது என்ற திடத்தோடு இருந்து தைரியமாக இருந்து இறைவனின் பாதுகாப்பில் இருப்பதை உணர்ந்தால் நடுக்கம் வராது. இதை தான் sriஅன்னை குறிப்பிடுறாங்க. இந்த பதிவு ஒரு அழகான பதிவு. நம் வாழ்க்கையில் நோய் இல்லாமல் மனிதர்கள் இல்லை. நோயை பற்றி பயந்தாதான் அந்த நோய் நம்மக்கிட்ட இவங்க பயப்படுறாங்களேன்னு வரும். எதை பற்றியும் பயப்படாமல் இருந்தோம்னா நிச்சயமாக அந்த நோய் வராது. ஒரு உண்மையான சம்பவம். ஒரு பெண்மணிக்கு தீராத தலைவலிங்க. அவங்களுக்கு வந்து அந்த தலைவலிக்காக வைத்திய செலவு அதிகம் பண்ணாங்க. ஆனால் தலைவலி போன பாடு இல்லை. மாறி மாறி டாக்டர்கிட்ட போய் அவங்க தலைவலி குணமாகலை. மனம் நொந்து போனாங்க. அவங்க வந்து இறை பக்தி உள்ளவங்க தான். ஆனால் அந்த தலைவலி வந்து அவங்களுக்கு போக முடியல. ஒரு கட்டத்தில் அவங்க வந்து கலைக்கு, கலைன்னா அவங்களுக்கு ஓவியம் வரைகிறது, தீட்டுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். தாஞ்சூர் பெயிண்டிங்க்கு அவங்க போக ஆரம்பித்தாங்க. அந்த கிளாஸ்க்கு, வகுப்புக்கு போக ஆரம்பித்தாங்க. அவங்க எதுவுமே கற்றுக்காத வீட்டிலே இருக்கும் பொழுது அந்த நோயோட பயம் அவங்கள வந்து அப்படியே பிடிச்சிக்கிச்சு. நமக்கு இந்த நோய் வந்துடுத்தே, இந்த தலைவலி போகலையே, யாராலையும் குணப்படுத்த முடியலையேன்னு அதை பற்றிய சிந்தனை, அதை பற்றிய எண்ணங்கள் அதிகமாக இருந்தது. ஆனால் அவங்க இந்த தாஞ்சூர் பெயிண்டிங், தஞ்சாவூர் பெயிண்டிங் ஓவியத்தை கற்றுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ அவங்க மூளையும் சரி, அவங்க மனமும் சரி, அவங்க செயலும் சரி, அந்த ஓவியம் தீட்டுவதிலும் அந்த ஓவியத்திற்கு உயிர் கொடுப்பதற்கு கொடுப்பதில் அவங்க வந்து மும்முரமாக இருக்கிறாங்க. அவங்க எண்ணங்கள் முழுவதுமே அந்த ஓவியத்தை எப்படி இன்னுமே அழகு கூட்டலாம், எப்படி அது வேலைப்பாடு செய்யலாம் என்ற எண்ணங்கள் அந்த ஓவியத்தை பற்றியே அவங்க சிந்தனை இருந்தது. அப்போது ஒரு சமயம் அவங்க யோ அந்த ஓவியத்தில் மும்முரமாக ஈடுபட ஆரம்பித்தாங்க.
அவங்களுக்கு இருந்த தலைவலி எங்கே போச்சுன்னே தெரியல. மாத்திரை, மருந்து, மருத்துவம் எல்லாம் மாறி மாறி பார்த்தும் தீராத தலைவலி அந்த ஓவியத்தால் அவங்களுக்கு வந்து தலைவலி குணமாகினது. எப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ மாத்திரையை அவங்க எடுத்துக்கிறதில்ல. அதற்கு காரணம் வந்து அவங்க மனம் அந்த ஓவியத்தில் லயித்திருந்தது. அந்த ஓவியத்திலே அவங்க கற்றுக்கிறதுல அந்த விஷயத்தில் முழுமையாக அவங்க ஈடுபட்டதுனால, அவங்க யோசனை சிந்தனை எல்லாம் அதில் இருந்ததுனால அந் அவங்களுக்கு இருந்த அந்த தலைவலி நோய் குணமானது. இதை தான் sriஅன்னை வலியுறுத்துறாங்க. நோயை பற்றி எண்ணம் சிந்தனை இருக்கும் பொழுது நீ அந்த சிந்தனையை தூர வைத்து விட்டு விலக்கி விட்டு உன் சிந்தனையை வேறு எதிலாவது செலுத்து என்று. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ பதிவில் மரண தருவாயில் என்று sriஅன்னை அதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்றதான் அடுத்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.